Praise the Lord. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்று கர்த்தர் நம்மோடு பேச விரும்புகிற வார்த்தை, உச்சிதமான கோதுமையினால் போஷிப்பார். ஆமீன். கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிக்க ஆரம்பிச்சார்னா, ஏதோ பிள்ளை கேட்குறேன் ஆசீர்வதிச்சுட்டு போட்டோம்னு சொல்லி ஏனோ தானே ஆசீர்வதிக்கல. சிறப்பான ஆசீர்வாதம், டாப் மோஸ்ட் பிளெஸ்ஸிங், எது சிறந்ததோ அதை தான் கர்த்தர் கொடுப்பாருங்க. உச்சிதமான கோதுமையினால் போஷிப்பாராம். கோதுமையில் பார்த்தீங்கன்னா மூணு, பழைய ஏற்பாட்டு காலத்தில் மூணு வகை உண்டு. ஒன்று லாஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வார்கோதுமை. வார்கோதுமைங்கிறது ஏழைகள் சாப்பிட்றது. கோதுமைங்கிறது மிடில் கிளாஸ் பீப்புள் சாப்பிட்றது. உச்சிதமான கோதுமைனா ராஜாக்கள் சாப்பிட்ற அளவுக்கு அந்த மாதிரி ஒரு ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுப்பார். வெளிப்படுத்தின விசேஷத்தில் 1ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம் என்ன சொல்லுதுன்னா, தம்முடைய விலையேற பெற்ற நம்முடைய பாவங்களை நம்மை கழுவி தம்முடைய பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக நம்மை ராஜாக்களும் ஆசாரியர்களுமாக்கின அவருக்கு மகிமையும் வல்லமையும் இன்றைக்கு உண்டாயிருப்பதாக. கர்த்தர் உங்களை என்னை அழைத்திருக்கிறது சிறப்பான ஆசீர்வாதத்தை கொடுக்கிறது மட்டும் இல்லாமல் பரலோகத்தில் உங்களை என்னையும் அவரை போலவே ராஜாக்களும் ஆசாரிகளுமாக உங்களை என்னை நியமித்திருக்கும்படியாக அழைத்திருக்கிறார். வசனம் என்ன சொல்றதுன்னா, உச்சிதமான கோதுமையினால் உங்களை போஷிப்பார், கன்மலையின் தேனினால் உன்னை திருப்தியாக்குவார். எவ்வளோ பெரிய ஆசீர்வாதம் பார்த்தீங்களா? தேன் கிடைக்கிறதே பெரிய விஷயம். அதுவும் கன்மலையின் தேன் மிகவும் கிடைக்கக்கூடாத ஆசீர்வாதம், இயற்கை கெட்டாத ஆசீர்வாதம். என்னை நோக்கி கூப்பிடு, நான் உனக்கு உத்தரவு கொடுத்து நீ அறியாத உனக்கு எட்டாமன பெரிய காரியங்களை அறிவிப்பேன்னு சொல்லிருக்கார் இல்லையா? கர்த்தர் எது நம்ம வாழ்க்கையில் செஞ்சாலும் அது சிறப்பாக தான் இருக்கும். சில நேரத்தில் டிலே ஆகலாம். அதுக்கு காரணங்களுக்கு இப்போ கர்த்தருக்கு மட்டும் தான் தெரியும். நம்ம ஜெபிக்கலாம், கர்த்தருக்கு இன்னும் இன்னும் ஆசீர்வதிக்கலையே, வாழ்க்கை இப்படி நம்ம புலம்பிக் கொண்டிருக்கலாம். ஆனால் கர்த்தர் சமூகத்தில் காத்துருங்க. கர்த்தர் ஆசீர்வதிச்சார்னா எவ்வளோக்கு எவ்வளோ லேட் ஆகுதோ அவ்வளோக்கு எவ்வளோ கிரேட்டாக கர்த்தர் ஆசீர்வதிப்பார். அவர் இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பது கர்த்தருக்கு பிரியம்னு சொல்லிட்டுருக்கார் இல்லையா? எப்படியெல்லாம் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கணும்னு சொல்லி அவர் நினச்சி, அதாவது வர்ணிச்சு வர்ணிச்சு ஆசீர்வதிப்பாராங்க. எப்படின்னா, அமுக்கி குலுக்கி மடியில் சரிந்து இப்படி நன்றாய் அளந்து ஆசீர்வதிக்கிற தேவன், வானத்தின் பலகணி திறந்து இடம் கொள்ளாமல் போக மட்டும் ஆசீர்வதிக்கிற தேவன். அப்படிப்பட்ட தேவன் இன்னைக்கு உங்களை உச்சிதமான கோதுமையினால், டாப் மோஸ்ட் பிளெஸிங்னால் உங்களை நிரப்ப போகிறார். விசுவாசத்தோட காத்திருங்க. கர்த்தர் நிச்சயமா இந்த நாளில் அந்த ஆசீர்வாதத்தை உங்களுக்கு கொடுத்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless.